அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். எல்லாரும் நினைப்பீங்க எப்படி தேடி தேடி போடுறீங்க அப்படின்ட்டு. வேறு வழி, ஜோதிடத்துக்குள்ளே எங்கேயாச்சும் வந்து தேடிக்கிட்டே தான் இருக்க வேண்டியது. சொன்னதவே வந்து சொல்லிகிட்டு இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்களுடைய வதம் என்பது எது எப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து வதத்தை எங்கேருந்து பட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரிய வேண்டாமா? அப்போ வந்து என்ன சொன்னான்னா, பரணி பூரம் பூராடம், இந்த பரணி பூரம் பூராடத்தில் போய் பிறந்தவர்களுடைய வா வாழ்க்கையில் எந்த மாதிரி கஷ்டம் பட்டு கொண்டிருக்கிறார். பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே சனியால் தான் கஷ்டப்படுவாங்க. பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க எப்பயுமே சனியால் தான் கஷ்டப்படுவாங்க. எப்படி? சனினா என்னது? தொழில். சனினா என்னது? ஆயிலு. சனினா என்னது? சோம்பேறித்தனம். இதெல்லாம் இருக்கும். இப்போ எந்த ஒரு சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அவர்களுக்கு இம்சையை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடியது யார் என்று சொன்னால் சாட்சாத் சனீஸ்வர பகவான் தான். இப்போ ஒருத்தர் பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்துட்டாருன்னு வைங்க, பரணி மேசம். அப்போ அவர்களுடைய பரணி மேசம் ரிஷபம் மிதுனம் கடகம் நாலாம் இடத்துல தான் இந்த சனி இருக்கிறார், வதத்தை கொடுக்கக்கூடியவர். நீங்கள் எப்பயுமே சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் சனி எந்த இடத்துல போய் உட்கார்ந்துருக்காரோ அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு ஆப்பு ஒரு உறுதியாக வச்சுருப்பார். ஒரு ஆப்பு வந்து கண்டிப்பாக வச்சுருப்பார். ஏன்னா அவரை வந்து நிமிண்டி எவனாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அவரை நிமிண்டி எவராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ இந்த பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சுகஸ்தானத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். சுகஸ்தானத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கும். வயிறு சார்ந்த விஷயத்தில் நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம். அந்த சுகஸ்தானத்தில் அந்த சனி பூச நட்சத்திரம் ஆக இருக்கிற காரணத்தில் ராகுவுடைய தோஷம் உடையது. அப்போ ஒரு விதத்தில் வந்து இந்த பரணி நட்சத்திரத்திற்காரர்களுக்கு பேராசையை காட்டி பெரு நஷ்டத்தை உண்டு பண்ணிவிடும். பேராசை, ராகு என்பது பேராசை, ஆசை, ஆசையிலேருந்து பேராசை அப்படின்னு இருக்கு. எனக்கு தெரிந்து லக்கணப்புள்ளி பரணி நட்சத்திரம், லக்கணப்புள்ளி பரணி நட்சத்திரம். அப்போ இந்த லக்கணப்புள்ளி பரணி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த பெண்ணுக்கு இன்று வரை சரியான வேலை இல்லை.
ஏன்னா சனி ஏழாவது வத நட்சத்திரமாக வர்றார். ரெண்டாவது, அந்த சனி வந்து லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல வந்து ஒருத்தருக்கு சனி இருந்தால் என்ன செய்யணும்? நல்லா வேலை கிடைக்கும்ல. அந்த வதமாக இருக்கிற காரணத்தினால் எங்கே உத்தியோகத்துக்கு போனாலும் அந்த வதம் சார்ந்த விஷயத்தை அனுபவித்து கொண்டே இருக்கிறார். வதம் சார்ந்த விஷயத்தை வந்து அனுபவித்து கொண்டே இருக்கு. ஏன்னா பரணி பரணி நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா, லக்கண புள்ளியாக இருந்தாலும் அதற்கு ஏழாவது நட்சத்திரம் வந்து உங்களை ஏதாவது ஒரு விதத்தில் இந்த குண்டூசி மாதிரி அல்லது நெறிஞ்சு புல்லு மாதிரி மேலேயும் குத்தி கீழே வரைக்கும் போகாது, அப்படியே நரிச்சு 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 நரிச்சுன்னு குத்திக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து அனுபவத்தின் மூலமாக எடுத்தது. அப்போ பரணி அப்படின்னு சொல்லி வரும்போது பூசம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆதிபத்தியமுடைய நட்சத்திரம் நட்சத்திரம் பரணி நட்சத்திரத்தில் போய் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அவர்களுக்கு வந்து என்ன சார், சனி எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்தில் வந்து ஒரு போராட்டம் உண்டு. போராட்டம் கண்டிப்பாக உண்டு. அப்போ அந்த போராட்டம் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் என்ன செஞ்சுக்கிடணும்னா, நீங்கள் சனி ஆதிபத்தியமுடைய ஒரு நபராகவே மாறிடணும். சனி ஆதிபத்தியமுடைய நபராக மாறிடணும். நீங்கள் வந்து என்ன சொன்ன, உங்களுக்கு எப்பயுமே நீங்கள் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஹானஸ்ட் அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியத்தில் ஒரு ஒரு பிரிஸ்க்னஸை நல்லா வந்து என்ன செண்டு கிண்டு போட்டு சூப்பராக அன்றைக்கி நீங்கள் எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, இந்த பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க கொஞ்சம் செண்டு போட்டு பாருங்கள், சனி அன்றைக்கி உங்களை ஓச்சு போடுவார். எனக்கு தெரிஞ்ச ஒரு டிரைவர் வந்து பூராட நட்சத்திரம், தொழிலில் ஆப்பு வச்சிட்டார், அவ்வளோதான். தொழிலில் ஆப்பு வச்சிட்டார், வேறு வழியெல்லாம் கிடையாது. என்ன காரணம்னா, அந்த ஆளுக்கு வந்து என்ன சொன்னா தொழில் அவருடைய சுகஸ்தானத்தில் தான் உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. ஆனால் அந்த சுகஸ்தானத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால வந்து என்ன அவருக்கு சந்திரனுடைய தோஷம் என்ன எப்போ விட்டேன் அந்த அப்படியே அப்படிம்பார். அழுத்தமாக சொல்லி இந்த வேலையை எப்படி முடிச்சுட்டு வாங்க அப்படின்னா அப்படியே வந்து என்ன சொன்ன, ஒருத்தர்கிட்ட ஒரு வேலை சொல்கிறான், ஐயா அந்த வேலையை பார்த்து அப்படியா சார், சரி சார் வேலை செஞ்சிடறேன், பார்த்து முடிச்சுட்டு வந்துடுறேன் சார் அப்படிம்பார். அப்படியே நிதானமாக அந்த டோன் அப்படியே உள்ளே போய் அதுக்கு பிறகு வெளியே வந்து சாட்டக்கம் வச்சு குத்திடுவாங்கன்னு தெரியும்.
ஏன்னா இவங்க சாட்டகம் பூச்சி என்ன சொல்கிறான்னா வந்து என்னைக்கு ஜீவனம் என்று சொல்லக்கூடிய சனி வந்து உங்களுக்கு வதமாக வந்தானோ நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல வந்து என்ன சொன்னால் சுகமாகலாம் இருக்கலாம் முடியாது. நீங்கள் என்ன செய்யணும்? எதிர்மறையாக மாறிவிட வேண்டும். எதிர்மறையாக மாறின வேர்வை தண்ணி சிந்த வந்து என்ன சொன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் வேலை பார்த்தால் வேர்வை தண்ணி சிந்துற அளவுக்கு அவன் வேலை பார்க்கணும். ஆனால் அவன் வேலை பார்க்க மாட்டான். வேர்வை தண்ணி சிந்துற அளவுக்கு வேலை பார்க்க மாட்டான். அப்போ இவனுக்கு என்ன சொல்கிறான்னா காலபுருஷனுடைய பத்தாம் பாவத்தை வந்து என்ன சொல்கிறான்னா சனி வந்து அவர் கையில் வச்சுருக்கார். லாக்கை வந்து என்ன சொன்னான்னா சரி உனக்கு வந்து என்ன சொன்னான்னா என்னை நீ நான் எப்படி இருக்க வேண்டுமோ, ஒரு கிரகம் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி நீங்கள் வந்து அந்த ஆக்டிவேஷனுக்கு போயிடணும். அந்த ஆக்டிவேஷன் போனீங்கன்னா உங்கள் பத்தாம் பாவம், காலபுருஷனுடைய பத்தாம் பாவம் உங்களுக்கு சிறப்பாக வேலை செய்யும். காலபுருஷனுடைய பத்தாம் பாவம் சிறப்பாக வேலை செய்யும். இதில் இந்த ஒம்பத்தி மூணா இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு நிறையா சுவாரஸ்யங்கள் இருக்கிறது. அப்போ எப்போ பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும் அவனுடைய வீடு வாசலை வந்து என்ன சொல்ல சுத்தமாக வச்சுக்கிடணும். முதல் மெயின் சப்ஜெக்ட் அப்படி தான். தலாணி அப்படி போட்டான், போர்வையை இப்படி போட்டான், அதை அங்கனை போட்டான் அப்படின்னு கச்சா புச்சான்னு கிடக்கக்கூடாது. அதனால சனி வந்து கரெக்டாக உள்ளே உட்காந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து வேலையை காட்டிடுவார். அப்போ பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களோ, பரணி நட்சத்திரம் லக்கண புள்ளியாக வந்தவர்களோ நீங்கள் என்ன செய்யணும்? முன்னோர்களை தாத்தன் பாட்டன், தாத்தன் பாட்டன் முப்பாட்டன் படம் எது இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா ஓ எடுத்து பாரு. எடுத்து ஒரு நம்ம செல்லில் வந்து என்ன சொல்கிறோன்னா வச்சுக்கிடுங்க. வச்சுக்கிட்டிங்கன்னா அவர்களுடைய அனுகிரகத்தால் இந்த சனியோடைய தோஷத்தை போக்கலாம். அவர்களுடைய அனுகிரகத்தால், முன்னோர்களுடைய அனுகிரகத்தால் இந்த பூச நட்சத்திரத்தோடைய தோஷத்தை போக்கலாம். யார் பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும் ஜீவசமாதி வழிபாடு பண்ணுங்க. அந்த ஜீவசமாதியில் போய் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து முதல்ல உட்காந்து சாப்பிடக்கூடாது. உட்காந்து சாப்பிடக்கூடாது. எல்லாரும் சாப்பிட்டு முடித்த பிறகு நாம் சாப்பிட்டவனுடைய பத்து இலையை எடுத்து வந்து தூர போட்டு கடைசியில் இந்த மிச்சம் மீதி இருக்கும். ஜீவசமாதிகள்லாம் சோறுக்கு பஞ்சமே இருக்காது. அப்போ அந்த கடைசியாக கூட்டமெல்லாம் கழிஞ்ச பிறகு ஒரு ஒதுக்குப்புறமாக உட்காந்து சாப்பிடணும். அப்போ சனிக்கு பிடிக்கும். அப்போ சனிக்கு பிடிக்கும். கானஸ்டாக முதல் பந்தியில் போய் உட்காந்து நீட் பண்ணி எடுத்தீங்கன்னா அன்றைக்கி சோறு சாப்பிட்ற சோறு உங்களுக்கு ஜீரணமாகாது. இதை எழுதி வச்சுக்கிடுங்க. சனி என்று சொன்னால் மந்தம்.
சனி என்று சொன்னால் மந்தம். அந்த மந்தமானவன் என்ன செய்வான்? கண்டிப்பாக உங்களை வந்து கணிசா ஆப்பு வச்சிருவான். ரெண்டாவது, எப்போ வந்து ப சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கையில் சனி எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல ஜாக்கிரதையாக இருங்க. அசுவதி மக மூலத்தில் போய் பிறந்தாச்சுன்னா குரு எங்கே இருக்காரோ அங்கே ஜாக்கிரதையாக இருங்க. இல்லைன்னா உங்களை வீழ்த்தி விடுவான். அவன் உங்களை வீழ்த்துவதற்காகவே உருவாக்கு. சுக்கிரனை அடித்து துவேஷம் பண்ணணும். சுக்கிரனை அடித்து துவேஷம் பண்ணக்கூடிய ஒரே சக்தி யாருக்கு உண்டே? சனிக்குத்தான் உண்டு. சுக்கிர தசையில் சனி புத்தியை பாருங்கள், வாழ்க்கையில் நொந்து நூடுல்ஸ் ஆயிடுவோம். இதெல்லாம் காலப்பகை. இது யார் ஜோதிடர்கள் வந்து எடுப்பதை இவன் இப்படியே இப்படியே தான் இருப்பான். அதே மாதிரி அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து முன்னோர்கள் வழிபாடு முறையாக பண்ணணும். ரொம்ப பேராசைப்படக்கூடாது. ஏன்னா ராகு வந்து பேராசையை தூண்டி விட்டு பெருநஷ்டத்தை உண்டாக்கி விடுவான். அதனால் ரொம்ப பேராசைப்படக்கூடாது. சனி ஆதிபத்தியமுடைய இந்த கீழ்நிலையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த தூய்மை பணியாளர்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தில் பிறந்தவர்கள் நீங்கள் உதவி, வஸ்திர தானம், உணவு தானம். வஸ்திரம், உணர்வு. இந்த வஸ்திரம் எதுக்கு வஸ்திரத்தையும் உணவையும் தானம் பண்ணுறோம்? உணவு வயிற்றுக்குள்ளே போய் வந்து திருப்தி அடைவான். இந்த துணியை கட்டி அவன் படுத்திருக்கும் போது என்ன நினைப்பான்? அந்த ஐயா எடுத்து கொடுத்தார். ஏன்னா துணியை மறக்க முடியாது. இந்த சட்டையை நான் மறக்க முடியாது. இந்த சட்டையை போட்ட அன்னைக்கெல்லாம் எங்கே எடுத்தோம், பொண்டாட்டி எடுத்து கொடுத்தாலும் நம்ம எடுத்தோமா அப்படிங்கிற உணர்வு வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தூய்மை பணியாளர்களுக்கு வஸ்திர தானமும் உணவு தானமும் பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. உங்களுடைய தொழில் சிறப்பாக இருக்கும். ரெண்டாவது, அடிக்கடி ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியது வராது, மாத்திரை போட வேண்டியது வராது. என்ன காரணம்னா உங்களுடைய உடலில் வந்து அதிகமான வந்து கிருமி தொற்றுகள் வந்து ஈஸியாக தொற்றிக்கொள்ளும். அதில் கவனம். ஓகேவா? ஓகே. அதுக்கடுத்து பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க. இந்த பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சனி சனி பிரச்சனைக்குரியவன். அந்த சனி பிரச்சனைக்குரியவன் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன என்ன செய்வான்னா, உங்கள் லக்கணத்திற்கு உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடமாகிய சுகஸ்தானம், அந்த சுகஸ்தானத்தில் போய் இருக்கிற காரணத்தினால இந்த பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு எப்பயுமே கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு வரும். அனுசத்துக்கு என்ன பிரச்சனை? அனுசத்துக்கு பிரச்சனை வந்து சூரியனுடைய தோஷம். நீ பெருசா நான் பெருசா, நீ பெருசா நான் பெருசா. அப்போ சூரியனுடைய தோஷம் இருக்கிற காரணத்தினால இங்கே என்ன இந்த இந்த பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு கணவனுக்கும் குழந்தைகளுக்கும் கருத்து வேறுபாடு வந்துடும்.
கணவனுக்கும் கரு க க குழந்தைகளுக்கும் கருத்து வேறுபாடு வந்துடும். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா எந்த மாதிரியான ரூபத்தில் வந்து நீங்கள் பிரச்சனையை அனுபவிப்பீங்கன்னா இரண்டு தாரங்களால் அனுபவிப்பீங்க. இரண்டு தாரங்களால் அனுப்பி அது உங்களுக்கு வந்து கோர்த்து விட்டுரும். சனிக்கு இந்த ஆதிபத்தியம் உண்டு. அனுச நட்சத்திரத்திற்கு இருதார தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தோஷம் உண்டு. அனுசத்திற்கு வந்து என்ன சொன்னால் இருதார தோஷத்தை கொடுக்க உண்டு. புத்திர சோகமும் உண்டு. பெத்த பிள்ளைகளுக்கு வந்து என்ன சொன்னான்னா நல்லதை பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையும். எனக்கு தெரிஞ்ச ஒரு பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்த ஒரு டீச்சர், அந்த அம்மாவுக்கு தான் பிள்ளைக்கு இன்னும் கல்யாணம் பண்ணி பார்க்க முடியல. தனக்கு வசதி சூப்பர் வசதி பண்ண முடியல. என்ன காரணம்னா பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் அங்கே பிதிர் பிதிர் தோஷம், சூரியனுக்கு தோஷம் உண்டு. அப்போ சூரியனுக்கு தோஷம் உண்டு அப்படின்னு சொல்லி இந்த சூரியன் என்று சொன்னால் புத்திரன், பூர்வ புண்ணியம். அந்த முன்னோர்களுக்கு வந்து என்ன சொன்ன முறையாக எந்தவித திதி தர்ப்பணங்களும் பண்ணாத ஒரு தோஷம். சனி வந்து பார்த்துட்டே இருப்பார். எந்த ஒரு ரூபத்திலையும் வந்து என்ன சொல்கிறான்னா அந்த சூ அனுச நட்சத்திரத்திற்கு எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து முன்னோர்களுக்கு முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுக்கணும். அந்த திதி கொடுத்து என்ன சொல்கிறான்னா எப்பயுமே சிவ வழிபாடு பண்ணணும். அதாவது வந்து பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தன்னுடைய வதத்தை குறைத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சிவ வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். சிவன் கோயிலுக்கு வாரத்தில் ஒரு நாள் நாள் நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா முதல்ல புருஷன் நிம்மதியாக இருப்பான், புருஷனும் நம்மளும் நிம்மதியாக இருப்போம். சரி, நம்ம பு ரெண்டு பேரும் நிம்மதியாக இருப்போம். அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து அங்கே என்ன தோஷம் இருக்கிறது என்று சொன்னால், அதாவது வந்து என்ன ஒரு வீட்டில் வந்து என்ன சொன்னால் ஒரு ஃபேமிலி இருக்குது. இந்த ஃபேமிலியில் எந்த மாதிரி பிரச்சனை வரும்னு என்ன சொல்கிறேன்னா அம்மாவோட பிள்ளைகள் சேர்ந்துக்கிடும், இல்லைன்னா அப்பாவோட பிள்ளைகள் சேர்ந்துக்கிடும். அப்பாவோட பிள்ளைகள் சேர்ந்துக்கிடுச்சுன்னா அம்மாவோட பிள்ளைகள் சேர்ந்துக்கிடுச்சுன்னா தாய் வந்து ஏற்றுக்கிடுவான். அப்பாவோட பிள்ளைகள் சேர்ந்துக்கிட்டு வந்து அம்மாவை லேசாக மறைச்சி பார்த்ததுன்னா தாயால் ஏற்றுக்கிட முடியாது. தகப்பனுக்கு தன்னுடைய பிள்ளைகள் வந்து என்ன சொல்கிறான்னா தன்னுடைய பொண்டாட்டி கூட சேர்ந்துட்டு எதிர்த்தால் கூட வந்து என்ன சொல்கிறான்னா வருத்தப்பட மாட்டான் தகப்பன். அதான் தகப்பன். தாய் வந்து என்ன சொன்னால் அப்பா கூட சேர்ந்துட்டு பிள்ளைகள் பேசிடுச்சுன்னா குய்யாமையா குய்யாமையான்ட்டு என்ன வஞ்சிட்டாங்க என்ன வஞ்சிட்டாங்கன்னு சொல்லிகிட்டே இருப்பான். இது இந்த தோஷம் வந்து இருக்கும் இந்த ஃபேமிலிக்குள்ளே வந்து ஒரு கலாட்டா. இது இந்த இந்த அம்மா அம் அம்மா வந்து வலிமை ஜாஸ்தியாக, அப்பா வலிமை ஜாஸ்தியாக, பிள்ளைகள் எந்த பக்கம் சேரும் அப்படிங்கிற ஒரு ஈகோ பிரச்சனை அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும் பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு. அப்போ என்ன செய்யணும்னா சிவ வழிபாடு பண்ணணும். டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணணும். டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணி வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த அரசாங்கத்தில் வந்து என்ன சொன்னால் உயர் பதவியில் இருந்து நல்ல உயர் பதவியில் இருக்கிறவங்களை உயர் பதவியில் நல்ல ஒரு கெஜெட்டட் ரேங்கில் இருக்கிற ஒரு நல்ல லஞ்ச லாவணியங்கள் வாங்காத ஒரு அதிகாரிகளுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, நாம் வந்து வஸ்திர தானம் பண்ணுவது, அவர்களிடம் போய் வந்து நம்மளுடைய ஒரு சில ஒரு சில அறிவுரைகள் கேட்பது, அந்த அறிவுரைகள் கேட்பது எல்லாம் வந்து இந்த தோஷத்தை போக்கக்கூடியது தோஷத்தை போக்கக்கூடியது. சரி, இதெல்லாம் எப்படி சார் பண்ண முடியும் அப்படின்னா ஒன்றும் வேண்டாம். பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கீங்களா, சிவ வழிபாடு பண்ணுங்கள். வருடம் ஒரு முறை கண்டிப்பாக வந்து சூரியனார் கோயில் போயிட்டு வாங்க. வருடம் ஒரு முறை சூரியனார் கோயில் போயிட்டு வாங்க. எப்பயுமே அனுச அந்த பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சனி ஆதிபத்தியமுடைய நபர்களுக்கு, சனி ஆதிபத்தியம் உடைய நபர்களுக்கு வந்து என்ன சொன்னால் கீழ்நிலை தொழிலாளர்களுக்கு வந்து பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கீழ்நிலையில் வந்து சு தூய்மை பணியாளர்களுக்கு நீங்கள் தர்மமும் உணவும் வஸ்திரமும் பண்ணணும். இதே இந்த பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அரசாங்கத்தில் வேலை பார்க்கின்ற, அரசாங்கத்தில் வேலை பார்ப்பாங்க, வேலை பார்க்குற அந்த கீழ் கீழ்த்தட்டு கீழ்த்தட்டில் பிறந்து அவர் ஒரு அதிகாரியாக இருக்கிறவருக்கு நாம் வந்து ஏதாவது ஒரு தானம் கொடுத்தால் கண்டிப்பாக இந்த தோஷம் போகும். தூய்மை பணியாளர்களுக்கு வந்து பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உதவி செய்யணும். இப்போ பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க உதவி செய்யணும். பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அரசாங்கத்தில் ஒரு கீழ்நிலையில் பிறந்த கீழ் கேட்டகரியில் பிறந்த ஒரு நபர் அரசாங்கத்தில் வந்து பத்து பேருக்கு வந்து மேலாக இருக்கிற ஒரு நபருக்கு நீங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் நட்பு ரீதியாக ஏதாவது ஒரு தானம், ஒன்று வேண்டாம், கொடை தானம். கொடை அனுசம் என்று சொன்னால் கொடை. அப்போ ஒரே ஒரு ஒட்டுமொத்தத்தில் முடிச்சிட வேண்டியதுதான். பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை யாராவது ஒரு என்ன சொன்னாலும் ஒருத்தருக்கு கொடை தானம் பண்ணுங்க. யாராவது ஒருத்தருக்குன்னா வந்தால் அந்த கீழ் மட்டத்தில் பிறந்திருக்கிறவர்கள், அங்கே கீழ் மட்டம் தான் வரும், மேல் மட்டம் வராது. கொடை தானம் பண்ணினால் கண்டிப்பாக இந்த கர்ம தோஷம் சரியாக போயிடும். அதுக்கடுத்து பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர். இந்த பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு தொழில் தான் பிரச்சனை, சனி தான் பிரச்சனை. சனி என்று சொன்னாலே தொழில், தனி என்று சொன்னாலே தொழில் தான். ஏன்னா இந்த சனி உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்து என்ன சொன்னால் சனி சா சந்திரனுடைய சாபம் பெற்றது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தன்னுடைய தோஷத்தை போக்கு போக்குவதற்கு சனிக்கிழமை போய் கடலில் குளிக்கணும். சனிக்கிழமை தான் கடலில் குளிக்கணும். அந்த சனிக்கிழமை கடலில் குளிக்கும்போது இவருக்கு தோஷம் வந்து என்ன சொன்னால் உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி என்பது சனி. அப்போ அந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி சந்திரன் சாபம் பெற்றது. அப்போ சனிக்கிழமை கடலில் போய் குளிச்சான்னா இவனுடைய தோஷம் அப்படியே உள்ளே வெளி உள்ளே போயிடும், உள்ளே போயிடும். அப்போ இவன் இவன் செய்கிறதே கிடையாது. இதெல்லாம் நுணுக்கமாக வந்து நம்மளுடைய ரெண்டாவது இந்த பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவனுக்கு மனநோய் உண்டு. பைத்தியக்காரங்கணக்கு அலைவான். பைத்தியக்காரங்கணக்கு நீங்கள் நினைக்கிறபடி நான்லாம் ஒரு பத்து வருஷமாக ஒரு நபரை பார்த்துட்ருக்கேன். பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர். எப்போ பார்த்தாலும் மனநோய் இருக்கும். ஏதாவது மனநோய் கணக்காகவே பேசுவார். ஒவ்வொரு கஷ்டமாக வந்து சொல்லுவார். ஒரு சின்ன விஷயத்தை ஒரு எமோஷனாக டென்ஷன் ஆகி சொல்லுவார். இத்தனையும் நம்ம கண்கூடாக பார்த்து ஒவ்வொன்றையும் ரிசர்ச் பண்ணி இதை சொல்கிற சொல்கிற காரணத்தினால பூராட நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவர்கள் கீழ்நிலை பணியாளர்களுக்கு ஒட்டுமொத்தத்துக்கு என்ன சொன்னான்னா வஸ்திரமும் உணவு தானம் பண்ணணும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் யாராவது ஒருவருக்கு கீழ்நிலை பணியாளர்களுக்கு கொடை தானம் பண்ணுங்க. இந்த பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர் பிறந்தவர்கள் என்ன சொல்கிறான்னா எப்பயுமே பசுமாட்டுக்கு பசுமாட்டுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து சனிக்கிழமை சந்திர உரையில் அகத்தி கொலையோ அல்லது நாட்டு வாழைப்பழம் கொடுக்கும். அப்படியே பாயிண்டாக நம்மகிட்ட இருக்கிற என்ன கர்மாவோ சனியால் ஏற்படக்கூடிய அது என்ன சொல்கிறான்னா, இந்த உத்திரட்டாதி எங்கே இருக்குது, இந்த உத்திரட்டாதி எங்கே இருக்குது, அதாவது வந்து என்ன சொன்னான்னா உத்திரட்டாதி காலபுருஷனுடைய பன்னெண்டாம் இடம். இந்த பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்த பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் சரிதான், கட்டிலில் ஒரு பிரச்சனை உண்டு. என்ன சார் கட்டிலில் பிரச்சனை? கட்டிலில் பிரச்சனை என்ன வந்து கட்டில் வந்து ஆடாது, அமைதியாக இருக்கும். கட்டில் பிரச்சனை என்ன சொல்கிறான்னா, அவன் என்ன சொல்கிறான்னா என்ன பிரச்சனை என்ன வந்து மனம் என்று சொல்லக்கூடிய சந்திரன் வந்து என்ன சொல்கிறான்னா சனி சாபம் பெற்று சனியோடைய நட்சத்திரத்துக்கு சந்திரனுடைய சாபம் வந்து விட்டதுன்னு சொன்னால் எல்லா விதத்திற்கும் ஒரு பிரிஸ்னஸ் வந்து சந்திரன் தான். இப்போ வேகமாக பேசிகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் சந்திரன் தான். அந்த எஃபெக்ட்னஸ், எஃபர்ட்டு, ஒரு வேகம், ஒரு இன்ஃப்ளூயன்ஸ், இதெல்லாம் யாருன்னா அந்த சந்திரன் உள்ளேருந்து சக்கு டக்கு டக்குன்னு வார்த்தைகள் எடுத்து கொடுக்கணும். ஒன்றுமே கிடையாது. இந்த இது புஸ்தகம் இருக்குது, பட்டு இது வந்து ஸ்பிரிச்சுவல் மைண்டில் பேசுகிறது. சில நேரங்களில் கையில் புக்கு வச்சுட்டு போவேன். அப்போ அவர் நார்மலான மனிதனாக பேசும்போதும் இப்போ ஸ்பிரிச்சுவல் மைண்டு அப்படின்னு சொல்லி வரும்போது இது இந்த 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 இதெல்லாம் வந்து என்ன சார், இது ஸ்பிரிச்சுவல் மைண்டு. இந்த ஸ்பிரிச்சுவல் மைண்டு வந்து நமக்கு இருக்குது, அதனால் பேசுகிறோம். அப்போ என்ன சொல்கிறான்னா எப்போ பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கான்னா அவனுக்கு போ உத்திரட்டாதி வந்து வதம நட்சத்திரமாக வந்து அது காலபுருஷனுடைய பன்னெண்டாம் இடத்துல போய் அந்த நட்சத்திரம் இருக்கின்ற காரணத்தினால் இவருக்கு கட்டிலில் பிரச்சனை உண்டு. கட்டில பிரச்சனை இருக்கிறதுனால என்ன சொன்னா, அந்த சுகம் வந்து அதிகமாக கிடைக்காது. அயனசயன போகத்தில் ஒரு நிம்மதி இல்லாத தன்மை இருக்கும். அயனசயன போகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். அதில் அவருக்கு ஒரு திருப்தியின்மை இருக்கும். இதற்கு இவர் என்ன சொல்றாருன்னா, கடல் ஸ்தானங்கள் சனிக்கிழமை பண்ணுவது நல்லது. கடல் ஸ்தானம் சனிக்கிழமை பண்ணுவது நல்லது. சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சந்திர ஓரையிலேயோ அல்லது சுக்கிர ஓரையிலேயோ பசுமாட்டுக்கு அகத்தி குலையும் நாட்டு வாழைப்பழமும் கொடுப்பது இவருடைய தோஷத்தை போக்கி அந்த வதத்தை வந்து சரி பண்ணும். ரெண்டாவது, எவ்வாறு எவ்வளவு பெரிய கெட்டிக்காரர்களாக இருந்தாலும் சரிதான், பாரு, சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் உங்களுக்கு சனியால் தொந்தரவு உண்டு. அந்த சனி எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்துல ஒரு போராட்டம் உண்டு. அதனால் என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய உங்களுடைய எப்பயுமே இப்போ ஒரு மேசராசியில் போய் பிறந்திருக்கீங்க, உங்கள் நாலாம் இடம் நன்றாக சுத்தமாக இருக்கணும். நாலாம் இடம் என்று சொன்னால் வீடு சுத்தமாக இருக்கணும். எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய மர்மஸ்தானம், மர்மஸ்தானம் சுத்தமாக வைத்திருக்கணும். பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய படுக்கை அறை, படுக்கை அறை ரொம்ப தட்டி கிட்டி சூப்பராக அப்படி போனவன்னு படுக்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரணும். அப்போ வந்து என்ன சொன்னாங்க, மேச லக்கணத்தில் மேச லக்கணத்தில் பரணி நட்சத்திர புள்ளியாக வந்தாலும் நாலு எட்டு பன்னிரெண்டை சுத்தமாக வைத்தால் நிம்மதி கிடைக்கும். சிம்ம லக்கணத்தில் பூரம் லக்கண புள்ளியாக வந்து பூர நட்சத்திரமாக பிறந்தாலும் நாலு எட்டு பனிரெண்டு சுத்தமாக இருக்கணும். பூர நட்சத்திரமாக பிறந்து பூரம் லக்கண புள்ளியாக வந்தாலும் நாலு எட்டு பன்னிரெண்டு சுத்தமாக இருக்கணும். நாலு என்பது சுகஸ்தானம், எட்டு என்பது மர்மஸ்தானம், பன்னிரெண்டு என்பது அயன சயன போகம். இந்த இடத்தை எந்த ஒரு மனிதன் சுத்தமாக வைத்திருக்கிறானோ, உங்களுடைய நாலு எட்டு தான் உங்களுக்கு பிரச்சனைக்குரியது, உங்களுக்கு சனியும் பிரச்சனைக்குரியது. இதை சுத்தமாக வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கை சூப்பராகத்தான் இருக்கும். வத வதத்தை சூப்பராக ஜெயிப்பதற்கு வழி இதுதான். இது எப்பயுமே நம்ம எடுத்தவொடனே நம்மளுக்கு வந்து யார் இம்சை பண்ணுவாங்கன்னு மட்டும்தான் பார்க்கணும். அந்த ஆளை எப்படி வந்து கீழே சமாதானப்படுத்துறதுக்கு தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நம்மளுடைய அறிவால் தெரிந்த ஒன்று. பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.